அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வ லா துஅஸ்ஸிர் இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது மா இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல். அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டார். அன்புக்குரிய எதிர்மை சகோதர சகோதரிகளே, தாய்மார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளோடு எப்படி நடந்து கொண்டார்கள், தம்முடைய சமுதாயத்தை ஏழைகளோடு எப்படி நடக்க வேண்டும் என்பதை அவர்கள் பயிற்றுவித்தார்கள். அதன் அடிப்படையில் உத்தம தோழர்கள் எப்படி அந்த ஏழைகளிடத்தில் இரக்கத்தோடு கருணையோடு நடந்து கொண்டார்கள் என்கிற தகவல்களை எல்லாம் நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகள் மீது மிகுந்த அன்பு கொண்டவராக இருந்திருக்கிறார். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரார்த்தனையின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்ன செய்றாங்க, இப்படி பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர் தன்னுடைய தொழுகையில் என்ன செய்வாங்க, அல்லாஹும் இன்னி அஸ்அலுக ஃபஅலல் கைராத், யா அல்லாஹ் நன்மையான செயல்களை செய்வதை நான் உன்னிடத்தில் வேண்டுகிறேன். வ தர்க்கல் முன்கராத், பாவமான செயல்களை விட்டு விடுவதற்காக நான் உன்னிடத்தில் பிரார்த்திக்கிறேன். வ ஹுப்பல் மசாகீன், மிஸ்கீன்களை ஏழைகளை நேசிப்பதற்கு நான் உன்னிடத்தில் வேண்டுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று வ இரா இதா அரத்த பஅதக ஃபித்னத்துன் ஃபக்பில்னி இலைக்க கைர மஃப்தூனின், யா அல்லாஹ் நீ சோதனையை நாடுகிறார் என்று சொன்னால் அந்த சோதனை வருவதற்கு முன்பாகவே என்னை நீ கைப்பற்றிவிடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இங்கே நாம் இதிலே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஏழைகளை மிஸ்கீன்களாக இருந்து கொண்டிருக்கிற வறிய பாவ பாவங்களா பாவப்பட்டவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறவர்களை நேசிக்கக்கூடிய உள்ளத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் வேண்டியிருக்கிறார். ஏனென்றால் இன்றைக்கு மக்களுடைய உள்ளங்களில் கருணை இல்லாமல் போய்விட்டதற்கான காரணம் ஏழைகள் மீது அவர்களுக்கு நேசமில்லை என்பதனால். ஏழைகள் எக்கேர் எப்படிப்பட்டு போனால் என்ன, எக்கேடு கெட்டு போனால் என்ன, நமக்கு அதை பற்றி என்ன கவலை வேண்டியிருக்கிறது, நாம் இன்றைக்கு சொகுசாக வாழுகிறோமா, நன்றாக இருக்கிறோமா, அதை பற்றி மட்டும்தான் நமக்கு கவலை என்று என்ன செஞ்சாங்க மக்கள் இருப்பதன் காரணமாகத்தான் ஏழைகளை பற்றிய கவலை இல்லாமல் என்ன செய்கிறாங்க, அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், பணம் படைத்தவர்கள், பெரும் முதலாளிகள் என்று சொல்லக்கூடியவர்களெல்லாம் இரக்கமற்று நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காக என்ன செய்கிறாங்க, தான் ஒரு பிரார்த்தனை செய்கிறார். இந்த பிரார்த்தனை இந்த சமுதாயத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னார், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் என்ன செய்கிறாங்க, சில விஷயங்களை ஏவுகிறார்கள். அவர் சொல்லுகிறார், அமரனி ஹலீலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய நேசத்திற்குரிய உற்ற அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பிஸ்ஸபைன் ஏழு விஷயங்களை எனக்கு கட்டளையிட்டார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், அமரனி பிஹுப்பில் மசாக்கீன், அதில் முதன்மையான விஷயம் என்ன, ஏழைகளை நேசிக்கும்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கட்டளையிட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். ஏழைகளை நேசிக்க வேண்டும். ஏழைகள் என்பவர்கள் இந்த சமுதாயத்திலிருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் மீது நாம் நேசத்தை வெளிப்படுத்துகிறோம் என்று சொன்னால், அவர்களுக்காக நாம் இரக்கத்தை காட்டுகிறோம் என்று சொன்னால், அவர்களுக்கான உதவிகளை, அவர்களுக்கான பொருளாதாரத்தை, அவர்களுக்கான உணவை நாம் வழங்கக்கூடியவர்களாக இருப்போம். இப்படி நாம் செய்து கொள்வது என்பது நமக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைப்பதற்கு காரணம், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு நமக்கு கிடைப்பதற்கு காரணமாக அமைந்துவிடும் என்பதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை நேசிக்கும்படி என்ன செய்றாங்க சொல்றாங்க. அது மட்டுமல்ல, அது அடுத்ததாக சொல்றாங்க, வத்தனுவி மின்ஹும், அவரிடத்தில் அவர்களிடத்தில் நெருங்குவதற்கும் அல்லாஹ்வின் தூதர்கள் எனக்கு என்ன செஞ்சாங்க, கட்டளையிட்டார்கள். அதாவது ஏழைகளை விட்டு தூரமாக. இன்றைக்கு நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் சமுதாயத்தில் ஏழைகள் இருக்கக்கூடிய இடத்துல செல்வந்தர்கள் இருக்க மாட்டார்கள். நாங்கள் வேற அவங்க வேற என்று என்ன செய்வோம், ஏரியாக்களை பிரித்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அன்பு தோழர் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கட்டளை என்ன, அவர்களோடு நீங்கள் நெருக்கமாக இருங்கள். அதே போன்று அமரணி அன் அந்துர இலா மன்ஹுவ தூனி, என்னை விட கீழ்நிலையில் இருக்கக்கூடியவனை பார்க்க வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்டார்கள். வல அந்துர இலா மன்ஹுவ ஃபௌகி, என்னை விட உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மேம்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவனை பார்க்கக்கூடாது என்று சொல்ல எனக்கு கட்டளையிட்டார்கள். வ அமரணி அன் அசில ரஹ்ம, இரத்த பந்த உறவுகளை சேர்த்து கொண்டு வாழ வேண்டும். வைன் அதுபரத், அவர்கள் அதை புறக்கணித்தாலும் கூட. அதே போன்று அமரணி அல்லா அஸ் அல அஹதன் ஷியா, யாரிடத்திலும் எந்த தேவையும் கேட்கக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கட்டளையிட்டார்கள். அதே போன்று வ அமரணி நான் அகூல பில் ஹக்கி வ இன் கான முர்ரா, உண்மை அது கசப்பாக இருந்தாலும் கூட அதையே சொல்ல வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்டார்கள். மேலும் அதிகமாக அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் எந்த படிச்சொல்லையும் அஞ்சக்கூடாது என்று எனக்கு கட்டளையிட்டார்கள். மேலும் அதிகமாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்கிற இந்த திக்ரை, அல்லாஹ்வை கொண்டே தவிர எந்த விதமான சக்தியும் ஆற்றலும் இல்லை என்று சொல்லக்கூடிய பொருள் படைத்த இந்த திக்ரை அதிகமாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் அதுதான் அர்ஷருடைய தா கீழே இருந்து கொண்டிருக்கிற பொக்கிஷங்களில் ஒன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்னார்கள் என்று அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள். இங்கே நமக்கு இந்த பா தலைப்பில் இருந்து கொண்டிருக்கிற செய்தி என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளை நேசிப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். அதே போன்று பிரார்த் அந்த பிரார்த்தனை நமக்கான வழிகாட்டுதல், நாமும் அந்த பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக தன்னுடைய தோழருக்கு ரசூலுல்லாஹி சொல்லுகிற உபதேசம் என்ன? நீங்கள் ஏழைகளை நேசிக்கக்கூடியவர்களாக இருங்கள் என்கிற அந்த ஒரு கட்டளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்லுகிறார்கள். அதை அவர் கடைபிடித்து வாழ்ந்தார் என்பதை, ஏனென்றால் அவர் சொல்லக்கூடிய செய்தி என்ன? இதெல்லாம் எனக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எனக்கு தந்திருக்கிற உபதேசமா கட்டளையாக சொன்ன விஷயங்கள், அதை நான் கடைபிடித்து வாழுகிறேன் என்பதை என்ன செய்றாங்க இந்த சமுதாயத்திற்கு அவர்களும் பறைசாற்றி இருக்கிறார்கள். இதெல்லாம் நமக்கு எதை காட்டுகிறது என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்தின் உத்தமை தலைவர், உன்னத வழிகாட்டி, அவர் ஏழைகள் விஷயத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்கிற வழிகாட்டுதலைத்தான் நாம் இதன் மூலம் அறிந்து கொள்கிறோம். இப்படித்தான் நாமும் இருக்க வேண்டும் என்கிற பண்பையும் பக்குவத்தையும் இதன் மூலமாக நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நாம் அனைவரையும் அப்படிப்பட்ட பண்புடையவர்களா பக்குவமுடையவர்களா ஆக்கி அருள் புரிவானா என்று கூற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.